அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் வந்து புதாஷ்டமி, ரொம்ப அற்புதமான ஒரு அஷ்டமி. இன்றைய தினம் நாம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உங்களுக்கு இந்த நாமங்களை வந்து இன்றைய தினம் சொல்ல போகிறேன். இதை வந்து எப்படி படிக்கணும், என்ன செய்யணும், இது எல்லாத்தையும் நாம் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சொர்ண பிரதா என்று தொடங்கும் பன்னிரண்டு நாமங்களை பூஜிக்கின்றவர்களுக்கு ஸ்ரீ பைரவர் பொற்குவியலை அருளுவார் என்று சாஸ்திரமறிந்த பெரியோர்கள் கூறுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த துவாதச நாமங்கள், அதாவது பன்னிரெண்டு நாமங்களை வந்து நாம் படித்தோம் அப்படின்னு சொன்னோம். அது என்ன, எதை எப்போ படிக்கணும் அப்படின்றதெல்லாம் நாம் இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். இன்றைய தினம் அதாவது நிறைய ஊர்களில் பார்த்திங்கன்னா பைரவர் சன்னிதானம் இருக்கும், இல்லாமலும் இருக்கும். அப்பேற்பட்டவர்கள் எங்கள் ஊரில் பைரவர் கோவில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கோவில் இல்லை அப்படின்னா எல்லா படத்தையும் நாம் வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ண முடியாது. அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதும் கஷ்டம். எல்லா ஊர்களுக்கும் சிலர் பார்த்திங்கன்னா எல்லா கோவில்களுக்கும் போவாங்க, அங்கே இருக்கிற படத்தையெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி பைரவர் இந்த மாதிரி நிறைய சுவாமிகளை வந்து பூஜை அறையில் வச்சு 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 மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாயிடும். நமக்கு வந்து ஏதாவது ஒரு நாள் கிழமை அப்படின்னு வந்தால் ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடும். ஐயோ எல்லாத்தையும் நம்ம துடைக்கணுமே, நிறைய வேலை இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் வந்து கடவுள் மேலே பக்தி செலுத்தி ஒருமுகப்படுத்தி வேலை செய்ய முடியாது. அதனால் எல்லா கடவுள்களையும் பூஜை அறையில் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதனால் வந்து என்ன செய்யணும் இந்த பூஜைக்கு அப்படின்றத பார்க்கலாம். எட்டு தீபங்களை நேற்றைய தினம் கூறிய மாதிரி எட்டு தீபங்களை வந்து ஏற்றி வைக்கணும். ஆனால் நெய் தீபங்களாக மட்டும்தான் இருக்கணும். இதை வந்து அஷ்ட பைரவர்கள் அப்படின்னு நாம் நினச்சிக்கலாம், அவ்வளவுதான். நினச்சிட்டு அங்கு வந்து நாம் இந்த ஒரு துவாதச நாமங்களை படிச்சுட்டு அவல் வந்து வைக்கலாம். அதாவது அவல் வந்து பாயாசமாக பண்ணி வைக்கலாம், அல்லது அவல் கேசரி பண்ணி வைக்கலாம், அல்லது வந்து அவலில் வந்து சக்கரை போட்டு வைக்கலாம். இதில் வந்து சிகப்பு அவல் இருக்குது, அதையும் வைக்கலாம், நம்முடைய விருப்பம். அந்த ஒரு துவாதச நாமங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். துவாதச அப்படின்னா பன்னிரெண்டு அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நம்ம படிக்கும்போது பொற்குவியல் வந்து பைரவர் அருளுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாமங்களை இப்போ நாம் பார்க்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ஓம் ஸ்வர்ண பிரதாய நமஹா, ஓம் ஸ்வர்ண வர்ஷினி நமஹா, ஓம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவா நமஹா, ஓம் பக்த பிரியா நமஹா, ஓம் பக்த வச்யா நமஹா, ஓம் பக்த பீஷ்ட பலப்பிரதா நமஹா, ஓம் சித்திதா நமஹா, ஓம் கருணாமூர்த்தி நமஹா, ஓம் பக்த பீஷ்ட பிரபுகரா நமஹா, ஓம் நிதி சித்தி பிரதா நமஹா, ஓம் சர்வர் சர்வர்ண சித்திதா நமஹா, ஓம் ரத சித்திதா நமஹா அப்படின்றது தான் இந்த துவாதச நாமங்கள். இதை வந்து எட்டு மணிக்கு எட்டு தீபத்தை நாம் ஏற்றி வச்சுட்டு இதை வந்து எட்டு முறை வந்து பாராயணம் பண்ணணும். இல்லை எங்களுக்கு படிக்க தெரியல அப்படின்னா எட்டு முறை வந்து இதை கேட்கணும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து மேற் சொன்ன மாதிரி பைரவர் நல்லதொரு வாழ்க்கையை நமக்கு வந்து அருளுவார். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது வந்து தீர்வாக இருக்கும். இன்றைய தினம் எட்டு முறை வந்து படிங்க. இல்லைங்க எங்களுக்கு வந்து பணத்தில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தினம்தோறும் எட்டு மணிக்கு, அதாவது இன்றைய தினம் ஆரம்பம் செய்து தினம்தோறும் எட்டு மணிக்கு நாற்பத்தி ஓரு நாட்கள் ஒவ்வொரு நாளும் எட்டு முறை பாராயணம் செய்யுங்க. வெறும் பாராயணம் செய்தாலே போதும். உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா தினம்தோறும் அவல் சர்க்கரை நைவேத்தியமாக வச்சு நீங்கள் வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிட்டாலே பைரவர் வந்து அதுலேயும் சொர்ண ஆகர்ஷண பைரவர் வந்து நமக்கு லக்ஷ்மிகரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய கையில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கலசம் என்பது இருக்கும். அந்த கலசத்தில் மகாலட்சுமி தாயார் வந்து இருப்பாங்க. அதனால் பைரவர் வந்து அவருடைய அனுகிரகத்தோடு மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகத்தையும் நமக்கு அருளுவார். அம்பாள் வந்து மகாலட்சுமி தாயார் இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரை நாம் வணங்கும் போது அம்பாள் வந்து அவங்களுடைய அனுகிரகத்தையும் நமக்கு தருவாங்க. அதனால் இன்றைய தினம் வந்து இந்த விதத்தில் நீங்கள் இந்த ஒரு பனிரெண்டு நாமங்களை வந்து வீட்டில் அமர்ந்து படித்தாலே நமக்கு பைரவரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்படும். இதே மாதிரி அரிய பல தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர் இப்படி எல்லாருக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலில் வந்து ஜாயின் பட்டன் இருக்குது, சூப்பர் thanks இருக்குது. சூப்பர் thanks உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜாயின் பட்டன் வந்து உங்களுக்கு அதாவது ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கு வந்து கேட்கணும், அதாவது நல்ல நாள் வந்து பார்க்கணும் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனுக்குடனே உங்களுக்கு மெசேஜ் வரும். இதெல்லாம் வந்து நமக்கு யூடியூபே கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ். அதனால் வந்து அதை நாம் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் வந்து மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.